வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். இந்திய பெருங்கடலில் நிலவும் கடல் மேற்பரப்பு சூடு உயர்வு மற்றும் நெகட்டிவ் ஐஓடி நிலை காரணமாக வருகிற நவம்பர், டிசம்பர் மாதங்களில் வலுவான புயல்கள் உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை நிபுணர் ஹேமச்சந்தர் முன்னறிவிப்பு வழங்கியுள்ளார். நவம்பர் 10க்கு பிறகு பருவக்காற்று இயக்கம் அதிகரிக்கும் என்றும் சென்னை உள்ளிட்ட வட மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிக கண்காணிப்பு தேவை என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மியான்மரின் மியாவாட்டி பகுதியில் உள்ள சைபர் மோசடி மையங்களில் சிக்கி அங்கிருந்து தப்பித்து தாய்லாந்தில் தஞ்சமடைந்துள்ள 500 இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் முடிந்தவுடன் அவர்களை நேரடி விமான சேவை மூலம் பத்திரமாக மீட்டு அழைத்து வர தாய்லாந்துடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று கேட்டகரி 5ஆம் நிலையை எட்டிய மெலிசா புயல் ஜமைக்காவை தாக்கி வரலாற்று பேரிழப்பை ஏற்படுத்தியது. சுமார் மணிக்கு 298 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் அங்குள்ள பிரதமர் ஜமைக்காவை பேரழிவு பகுதியாக அறிவித்தார். இப்புயலின் தாக்கத்தால் 1.5 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் ஹைத்தி மற்றும் டொமினிகன் குடியரசு உள்ளிட்ட பகுதிகளிலும் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. சூடானில் இராணுவத்திற்கும் துணை இராணுவ படைக்கும் இடையே நடக்கும் உள்நாட்டுப் போரில் மேற்கு டார்பர் பகுதியில் உள்ள எல் பாஷர் மகப்பேறு மருத்துவமனையில் கடந்த செவ்வாய்க்கிழமை சுமார் 460 பேரை துணை இராணுவ படையினர் கொடூரமாக கொன்றதாக உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் டெட்ரோஸ் அதிர்ச்சி அறிக்கையை தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக 35,000க்கும் மேற்பட்ட மக்கள் நகரை விட்டு வெளியேறியுள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது. ரஷ்யா மீண்டும் உலக கவனத்தை ஈர்த்துள்ளது. அணு ஆயுதங்களை பயன்படுத்தி வரம்பில்லாத தூரம் செல்லக்கூடிய போசிடான் சூப்பர் டார்பிடோ என்ற நீர்மூழ்கி ட்ரோனை ரஷ்யா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளதாக அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த ட்ரோன் ரஷ்யாவின் சக்தி வாய்ந்த ஏவுகணையை விட அதிக தாக்கும் திறன் கொண்டது என்றும் கூறினார். இந்த முயற்சி மேற்கத்திய நாடுகளுடனான பதற்றத்தை அதிகரிக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.